Hi friends, this is Dhanasekar from VISTA Academy Erode. இந்த வீடியோவில் நாம சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும் தலைவர்கள் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படுபவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்தியாவின் நைட்டிங்கல் என அழைக்கப்படுபவர் கவிக்குயில் சரோஜினி நாயுடு. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் தாதாபாய் நௌரோஜி. இந்தியாவின் முதுபெரும் பெண்மணி என அழைக்கப்படுபவர் அன்னி பெசன்ட் அம்மையார். அமைதி மனிதர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் லால் பகதூர் சாஸ்திரி. லோகமான்யர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பாலகங்காதர திலகர். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் ராஜாராம் மோகன் ராய். தேசபந்து என அழைக்கப்படுபவர் சி ஆர் தாஸ் எனப்படுகின்ற சித்தரஞ்சன் தாஸ். தேசபக்தர்களின் தேசபக்தர் என அழைக்கப்படுபவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். லோக்நாயக் என அழைக்கப்படுபவர் ஜெயபிரகாஷ் நாராயணன். தென்னாட்டு பெர்னாட்ஷா என அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. குருதேவ் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யாருன்னு நீங்க கமெண்ட்ல ஆன்சரா சொல்லுங்க. வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாம் பேஸ் பண்ணி நம்ம சேனலை ரெகுலராக இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.